நான் என்ன நினைக்கிறேன்னா, அக்ஷயா ஆட்ஸ் அண்ட் arunai sundar பத்தி first of all to start with, போன உடனே ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ள வந்து ஸ்கிரிப்ட் இதெல்லாம் காட்டி, இதான் இது, அவரே டப் பண்ணி காட்டி, இதான் பேச போறீங்க, நீங்க இதான் பேச போறீங்க, அந்த ஸ்வேதா வந்து இதான் பேச போகுதுன்னு சொல்லி, அதுக்கப்புறம் அது முடிஞ்சு ஒரு 10 மினிட்ஸ் இருக்கும், சும்மா உட்காந்துட்டு இருக்கேன். சார் வந்து ஒன் மினிட் அப்படின்னாரு. சொல்லுங்க சார். நான் கையில கேஷ் கொடுத்து, ஓகே இவ்வளோ இருக்கு அப்படின்னாரு. நான் வந்து எனக்கு ஹார்ட் அட்டாக் வர்றது தான் போறேன். இது வரைக்கும் எவ்வளோ 100 ஆட்ஸ் மேல பண்ணிட்டேன். ஸோ முடிஞ்ச உடனே கொடுப்பாங்க. சில பேர் வந்து செக் கொடுப்பாங்க, கேஷ் கொடுப்பாங்க. அண்ட் சில பேர் கொஞ்சம் டைம் எடுக்கும், இங்க போயிட்டு அந்த கம்பெனி போயிட்டு இந்த கம்பெனி போயிட்டு வரணும், அதெல்லாம் டைம் எடுக்கும். ஆனா இது வந்து எனக்கு ஹார்ட் அட்டாக். என் கெரியர்லயே இந்த மாதிரி நான் பார்த்தது இல்லை. சீரியஸா சொல்றேன், நான் பெருமைக்குன்னு சொல்ல, இவரு ஆட் வந்து எனக்கு கொடுத்தாருன்னு சொல்ல சார் உங்களை, பட் சீரியஸா இது ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்னு நினைக்கிறேன் எனக்கு. ஸோ இது கண்டினியூ பண்ணுங்க.
இல்ல, என்னுடைய ஆட்ஸ் எல்லாருக்கும் எல்லா பேமெண்ட் பிஃபோர் வரை பாத்தீங்கல்ல, மேக்கப்ல இருந்து எல்லாருக்குமே முதலே கொடுத்துருவேன் நான்.
கரெக்ட். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க முன்கூட்டியே கொடுத்துட்டீங்கன்னா அந்த இன்ட்ரெஸ்ட் போயிடும் சில பேருக்கு.
ஆமா. இல்ல இல்ல,
எனக்கு அப்படி கிடையாது. பட் இப்ப நான் வந்துட்டேன்னா, நான் வேஷம் போட்டேன்னா நடிச்சுதான் ஆகணும். So whatever it is, நீங்க முன்னாடி கொடுக்குறீங்களோ பின்னாடி, ஆனா this is one thing I will never forget.
Thank
எங்க போனாலும் சொல்லுவேன் இந்த மாதிரி ஆட், ஆனா அவரை பத்தி என்ன தெரியுமாங்க, அவரை பத்தி இந்த மாதிரி தான் சொல்லுவேன்.
ஆமா,
அண்ட் கிரியேட்டிவ்லி நான் சொல்ல போனோம்னா, நீங்க சீரியஸ்லி எப்படின்னா இது இல்ல, one more one more one more, happy இல்ல ஹாப்பி இல்ல, இது வேணாம், உங்களுக்கு ஓகேனா okay, you won't trouble the artist, very easy going, இப்படி வாங்க, இது பண்ணுங்க, போங்க, அவ்வளவுதான், கலாஸ், டப்பு டப்புன்னு பண்ணி முடிச்சிட்டோம். I'm very very happy. Thank you for the opportunity.
அவரே Editing தம்பி
Editing நான் இப்போ என்ன டைம் தெரியுமா?
கிட்ட கிட்ட வந்திருக்கான்.
10 மணி டைம் வந்தேன், 10:10க்கு முடிச்சாச்சு, 10:10க்கு முடிச்சாச்சு. உட்காந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் இன்ஜினியர் கூட, டைரக்டர் கூட, கேஷியர் கூட, அப்புறம் வேற என்ன சொன்னீங்க, மேனேஜர் கூட,
டிஆர் கூட.
பிஆர் கூட உட்காந்து பக்கத்துல டப் பண்றேன். அது ரொம்ப யூனிக் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே டோட்டலாவே என் கெரியர்ல அதான் சொல்லுவேன். சீரியஸா, truly to tell, very good, very good, very good.
Thank you sir, thank you sir, thank you. Nice sir, nice.